தமிழ்நாட்டோட கம்பேரிசன் வந்து நம்ம இந்தியாவில் இருக்க மற்ற ஸ்டேட்டோட பண்ணவே கூடாது. ஏன்னா நம்மளோட போட்டி எல்லாம் உலக நாடுகளோட தான், especially Scandinavian countries. I tell you why.
இந்தியாவுக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு எந்த நிறுவனமாவது நினைச்சா அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸா தமிழ்நாடு தான் இருக்கு. அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸா தமிழ்நாடு தான் இருக்கு.
தொழில் முதலீட்டு அறிவிப்புகளில் 25.30 விழுக்காடு முதலீட்டோடு ஆந்திரா முதலிடம் பிடித்திருக்கிறது. அதாவது நாட்டின் 1/4 பங்கு முதலீட்டை ஆந்திரா வசப்படுத்தியுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த பட்டியலில் 4.9 விழுக்காடு முதலீட்டோடு தமிழகம் 6வது இடத்தில் உள்ளது.
இந்திய பொருளாதார கண்காணிப்பு மையமான CMIE தரவுகள் அடிப்படையில் பேங்க் ஆஃப் பரோடா அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. நாட்டின் மொத்த முதலீட்டு அறிவிப்புகளில் ஆந்திர மாநிலம் முதலிடம் பிடித்துள்ளது. ஆந்திரா 4.9 விழுக்காடு முதலீடுகளுடன் தமிழ்நாடு 6வது இடத்திலும் உள்ளன.
நம்மளோட கட்சி வந்து 50 வருஷத்துக்கு மேல அரசியல் பண்றாங்க. ஆனா இத்தனை வருஷமா எதுவுமே மாறல. கட்சியோ, கட்சியோட கொடியோ, கட்சியோட சின்னமோ, நம்மளோட வாழ்க்கையோ, இது எதுவுமே மாறல. ஆனா தலைவர், தலைவர் குடும்பம் நல்ல மாற்றம், முன்னேற்றம் இன்னும் பல தலைமுறைக்கு. இல்ல தலைவா, 30 வருஷம் இல்ல, இன்னும் 300 வருஷம் ஆனாலும் இங்க எதுவுமே மாற போறதில்ல. நம்மள மாறும் விட மாட்டாங்க. நம்மகிட்ட மாற்றம் வராம நம்மள பத்திரமா அப்படியே பாத்துப்பாங்க. ஏன்னா நம்ம முன்னேறினா அது அவங்க நல்லது இல்ல. என்ன கோவமா? சற்று ஓரமாய் போய் நில்லுங்க.